بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الرسل كلوا من طيبات وعملوا صالحا إني بما تعملون عليم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن هذا المال حلوة خضرة من أصاب له في حقه بورق له فيه، ورب متحفظا فيها ما شئت به نفس به ليس له يوم القيامة إلا النار، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய சலாத்தும் சலாமும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், ஷுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், இறைநேசர்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நாளில் ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய அருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, பொதுவாகவே இன்று மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்கிறதென்றால், ஏதோ ஒரு பதட்டத்தில், ஏதோ ஒரு பயத்தில், ஒரு கவலையில், எல்லோருடைய மனதிலும் ஏதாவது ஒரு பதட்ட நிலையிலேயே மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிலருக்கு எனக்கு இன்னென்ன நோயெல்லாம் இருக்கிறது, இந்த நோய் அதிகரித்து விட்டால் நான் என்ன செய்கிறது? சிலருக்கு அரசாங்க ரீதியான சில சட்டத்திட்டங்களின் மூலமாக சிலருக்கு பயம், குடும்ப ரீதியாக பயம். இப்படி மனிதனுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சஞ்சலம், பயம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம்.
அதுக்கெல்லாம் காரணம் என்ன? எல்லா மனிதருடைய உள்ளத்திலும் ஏதாவது உலக சம்பந்தப்பட்ட பயங்கள், ஏதாவது கவலைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. திடீர் மரணங்கள் ஏற்படுது, புதிய புதிய நோய்கள், திரும்பவும் கொரோனான்னு ஆரம்பிச்சிட்டாங்க, யாருக்காவது சளி பிடிச்சாலும் என்ன ஆயிருதுங்க? பயம் வந்துடுது, நம்ம கொரோனா இருக்குமா, புதிய அறிகுறி, தொண்டையெல்லாம் அரிக்குமா, யாருக்கா அரிக்கிறீங்களா? இப்படி மக்களை ஏதாவது ஒரு பீதியில், பயத்தில், ஏதாவது ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். திடீர் மரணங்கள் ஏற்படுது, நோய்கள் ஏற்படுது, விபத்துகள் ஏற்படுது, புதிய புதிய சட்டங்கள், அரசாங்க ரீதியான சட்டங்கள், இப்படி எல்லா விஷயங்களும் ஏதோ ஒரு ரீதியில் மனிதனுடைய மனதை மிகப்பெரிய ஒரு சிக்கலில் ஆழ்த்துகிறது. அதுக்கெல்லாம் காரணம் என்னவாக இருக்கும்? அதே போன்று நம்மிடத்தில் ஏற்படுகிற பாவங்கள், நம்மிடத்தில் ஏற்படக்கூடிய தவறுகள், நாம் அறியாமலேயே நம்முடைய உள்ளம் ரீதியாக, உடல் ரீதியாக, உறுப்புகள் ரீதியான பாவங்கள் ஏற்படுது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? இந்த பாவங்களுக்கெல்லாம் எல்லா விஷயத்திற்கும் ஆணி வேறாக ஒரு பாவம் இருக்கும். நம்மிடத்திலிருந்து பாவம் நடக்கிறது, நமக்கு ஏதாவது நோய்கள் ஏற்படுகிறது, திடீர் பிரச்சனைகள் ஏற்படுகிறது, பொருளாதாரத்தில் பிரச்சனைகள், குடும்பத்தில் சிக்கல், இப்படி ஏதாவது நடந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கெல்லாம் ஒரு ஆணி வேறு ஏதாவது இருக்கும். அதை நாம் எடுத்து விட்டால், அதை தெரிந்து நாம் சரி செய்து விட்டால் நம்முடைய கவலைகள் குறைந்துவிடும். நம்முடைய பயங்கள் அல்லாஹுக்கு மட்டும்தான் இருக்கும். சஞ்சலங்கள் எல்லாம் குறைந்துவிடும். அது என்ன காரணம் அப்படின்னா, நம்முடைய பொருளாதாரத்தில் ஹராமான சம்பாத்தியத்தால் ஏற்படுகிற விளைவுகள் தான் இந்த பயத்திற்கும் இந்த சஞ்சலங்களுக்கும் அதிகமாக நோய்களுக்கும் திடீர் ஏற்படக்கூடிய மரணங்களுக்கும் காரணம், மூல காரணம் ஹராமான வருமானத்தின் மூலமாக, ஹராமான உணவுகள் உட்கொள்வதின் மூலமாக ஏற்படக்கூடிய பின் விளைவுகள். இன்று காசை பார்த்தால் ஒரு பேராசை யாருக்காக இருந்தாலும் வருகிறது. காசை பார்த்தால் என்ன ஆகுது? நிறைய காசு இருக்கணும், 2 வீடு 3 வீடு 2 கடை 3 கடை, லேண்ட் இருக்குது, பரவாயில்ல, இன்னும் வேணும். நகை நட்டுல நிறைய இருக்கு, இன்னும் வேணும்.
ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல நடந்த ஒரு சம்பவம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க நடந்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு பெண்மணி அழுது கொண்டிருக்கிறார். ஒரு கபருக்கு அருகில் அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறாள். கேட்கிறார்கள், ஏன் அழுகிறீங்க? எனக்காக ஒரே ஒரு மகள் தான் இருந்தாள், ஒரே மகள் தான் இருந்தாள், அவளும் மரணித்து விட்டாள். சரி, என்ன ஆச்சு, ஏன் அழுகிறீங்க? மரணித்து விட்டாள். அந்த பெண்மணி சொன்னார்கள், ஒன்று என் விஷயத்தில் அல்லாஹுக்கு ரெண்டு விஷயத்துல ஒன்று கண்டிப்பா நடந்தால்தான் நான் அழுகையை விடுவேன், இங்கிருந்து செல்வேன், கபரை விட்டு செல்வேன். என்னன்னு கேட்டா அந்த அம்மா சொல்லுது, ஒன்னு மரணித்த என்னுடைய மகள் திரும்ப வரணும், அல்லது என்னுடைய மகளோடு சேர்ந்து நானும் மரணித்து விட வேண்டும். இந்த ரெண்டு விஷயத்தில் ஏதாவது ஒன்று நடந்தால்தான் நான் இங்கிருந்து செல்வேன் என்று அந்த அம்மா, அந்த பெண்மணி அடம் பிடிக்கிறாள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, உங்களுக்கு பதிலாக நான் வேணா அல்லாஹ்ட்ட துவா செய்யட்டுமா? அந்த அம்மா அனுமதியும் கொடுக்குறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரெண்டு ரக்காத் தொழுது துவா கேட்கிறாங்க. மீண்டும் அந்த பெண்மணி கபரிலிருந்து வர வேண்டும், உயிரோடு வர வேண்டும். துவா செய்கிறாங்க. பிறகு தொழுது துவா செய்த பிறகு, இன்னாளுடைய மகள் இன்னார் அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு வெளியேறு என்பதாக சொல்றாங்க. கபரு லேசா குலுங்குச்சு. திரும்பவும் அதே மாதிரியே சொல்றாங்க. கபருல விரிசல் ஏற்பட்டது. திரும்பவும் சொன்னார்கள், இன்னாளுடைய மகள் இன்னார் அல்லாஹ்வுடைய உத்தரவால் கபரிலிருந்து எழுந்து விடுங்கள். அந்த பெண் எழுந்த உடனே சொன்ன வார்த்தை, என் தாயே, இன்னும் என்னுடைய அந்த ரூஹ் கைப்பற்றி அந்த வழியே என்னால் தாங்க முடியவில்லை, மீண்டும் உயிரை கொடுத்து திரும்பவும் என்னுடைய ரூஹ் பிரியும், அது எப்படி நான் தாங்க முடியும், அது எப்படி நான் தாங்கிக் கொள்வேன்? முதலாவது உயிரெடுத்த வழியே என்னால் தாங்க முடியவில்லை, மீண்டும் உயிர் கொடுத்து மீண்டும் உயிர் நான் உயிரை இழந்தால் அந்த வழியை நான் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? அந்த பெண்மணி சொன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாமிடத்திலே, நீங்க திரும்ப அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க, எனக்கு லேசான முறையில ரூஹ் பிரிய வேண்டும், லேசான முறையில மரணமாக வேண்டும். சொல்லக்கூடிய நோக்கம், எவ்வளவு சொத்துக்கள் வைத்திருந்தாலும், எத்தனை கோடான கோடிக்கு அவர் அதிபதியாக சொந்தக்காரராக இருந்தாலும், மரணத்தினுடைய அந்த பிடி, மரணத்தினுடைய அந்த நேரம் லேசாக ஆக வேண்டுமானால் நாம் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவர்களாக இருக்க வேண்டும். மரணத்துடைய அந்த நேரம் லேசான முறையிலே ரூஹ் பிரிய வேண்டுமானால், லேசான முறையில் நம்முடைய உயிரை கைப்பற்ற வேண்டுமானால், நம்முடைய வாழ்க்கை அது போன்று அல்லாஹுக்கு பிடித்தமான வாழ்க்கையாக இருக்க வேண்டும்.
எத்தனையோ மரணங்களை பார்க்கிறோம். நம்மோடு கூட இருந்தவங்க திடீர்னு மரணிக்கிறாங்க. அதாவது சென்ற வாரத்தில் கூட அந்த விமானத்தினுடைய அந்த விபத்து எவ்வளோ பெரிய ஒரு துக்கம். எல்லோரும் எவ்வளோ பெரிய ஒரு கனவுகளை வைத்து அந்த விமானத்தை பயணிச்சாங்க. ஆனால் அல்லாஹு தாலா அல்லாஹுடைய நாட்டம் என்றிருந்தால் அவர் எவ்வளோ பெரிய கனவுகள் கட்டியிருந்தாலும், கனவு கோட்டைகள் உள்ளத்தில் கட்டியிருந்தாலும், அல்லாஹினுடைய ஏற்பாட்டுக்கு முன்னால் எதுவும் என்னாகாது, நிலைக்காது. ஒரே ஒரு நபர் மட்டும் உயிர் தப்பினார். இதுவும் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி. அத்துணை நபர்கள் இருந்த அந்த விமானத்தில் ஒரே ஒரு நபருடைய உயிரை மட்டும் அல்லாஹ் தாலா காப்பாற்றி மக்களுக்கு மத்தியிலே பேச வைத்திருக்கிறான். இப்படி நம்முடைய கண்ணுக்கு முன்னால் மரணங்களை பார்க்கிறோம், கொடிய நோய்களை பார்க்கிறோம். தினமும் யாராவது மரணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் எதுவும் மாற்றம் ஏற்பட்டது போன்று தெரியவில்லை. நம்முடைய உள்ளத்தில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படுவது போன்று தெரியவில்லை. அதற்கு காரணம் நம்முடைய உள்ளம், நம்முடைய கல்பு, நஃப்ஸ் என்ன ஆயிருச்சு அப்படின்னா, ஹராமான உணவுகளை, ஹராமான வருமானத்தை உட்கொண்டு உட்கொண்டு அல்லாஹ்வினுடைய பயம் இல்லாமல் போய்விட்டது. மௌத்தினுடைய பயம் இல்லாமல் போகிவிட்டது. எவ்வளவு பெரிய நோய்கள் எல்லாம் வருகிறது. நமக்கா வருது? அவங்களுக்கு தானே வருது, நமக்கெல்லாம் வரல. கியாமத்தினுடைய அறிகுறி புதிய புதிய நோய்கள் எல்லாம் வரும். கியாமத்தினுடைய அடையாளம் என்ன? புதிய புதிய நோய்கள் எல்லாம் வரும். இன்னைக்கு பார்க்கிற எத்தனையோ நோய்கள், புதிய புதிய நோய், இந்த நாட்டில் அந்த நோய், அந்த நாட்டில் இந்த நோய், இப்படி புதிய புதிய நோய்களையும் நாம் பார்க்கிறோம். கொடுமையான மரணங்களை பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படிப்பட்ட நோய்களை விட்டும், கொடுமையான நோய்களை விட்டும், திடீர் மரணங்களை விட்டும், விபத்து மரணங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் கொடுத்த இந்த ரூஹை அல்லாஹிற்காக நாம் அழகான முறையில் நம்முடைய ரூஹை பிரியக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு கொடுக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அறிவையும் கொடுத்திருக்கிறான், பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான், எல்லா வசதி வாய்ப்புகளையும் கொடுத்திருக்கிறான். அல்லாஹினுடைய கட்டளைகளும் இருக்கிறது. அல்லாஹ் எதை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறான் என்ற கட்டளை இருக்கிறது. தடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த விஷயங்களும் இருக்கிறது. அல்லாஹ் மனிதன் என்று படைத்து நமக்கு ஆறாத அறிவையும் கொடுத்திருக்கிறான். நாம் அதை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். இன்று எப்படியாவது காசு வந்தால் போதும், எப்படியாவது காசு வந்தால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் மனிதருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த செல்வம், அந்த பொருளாதாரம் இருக்கிறது, ஒரு அழகானது, பசுமையானது. எப்போதையும் தெரியுமா பசுமையாக இருக்கும்? அவர் முறையான சரியான முறையில் பயன்படுத்தும் வரையிலும், ஹலாலான முறையில் அதை ஈட்ட வரையிலும் அது பசுமையாக அழகாக இருக்கும்.
அவர் வரம்பு மீறி ஹலாலான முறையை விட்டுவிட்டு ஹராமான பாதையில் செல்கிறார். அல்லாஹ் சொன்ன கட்டளை இல்லாமல் வேறொரு ரீதியிலே அவர் பொருளை சம்பாதித்தால் அந்த வருமானம் அவரை நரகில் தள்ளக்கூடிய வருமானமாக தான் இருக்கும், அவரை நரகில் தள்ளக்கூடிய ஒரு செல்வமாக தான் இருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நம்முடைய பொருளாதாரமும் உணவினுடைய முறைகளும் அல்லாஹு தாலா ஹலாலான அந்த வருமானத்தையும் ஹலாலான ரிஸ்கையும் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் மௌத்து வரையிலும் எந்த ஹராமான ரிஸ்கும் எந்த ஹராமான உணவுகளும் வருமானமும் நம்முடைய கையிலும் நம்முடைய வயிற்றிலும் செல்வதை விட்டு அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொன்ன பிறகு இன்னொரு விஷயம், ஒரு ஹஸ்ரத் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அவர்கள் அவருடைய மாணவர் அஹமது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவருடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். சென்ற உடனே வீட்டை விருந்து அந்த இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அவருடைய குடும்பத்தினர் நல்ல முறையில் வரவேற்கிறார்கள். இமாம் அவர் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அவர்கள் அங்கேயே இருக்கிறார்கள். இரவு நேரம் ஆகிறது, உணவு தயார் செய்யப்படுகிறது. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அவர்கள் உணவு சாப்பிடுகிறார்கள். பொதுவாகவே ஒரு பழக்கம் இருக்கும்ல, யாராவது அஜர்த்துங்க பெரியவங்க வந்தாங்க அப்படின்னா அவங்க என்னென்னலாம் செய்கிறாங்க, எப்படி சாப்பிட்றாங்க, எப்படி அவங்களோட நடைமுறையெல்லாம் எப்படி இருக்குது எல்லாமே கவனிப்போம். அதே மாதிரி அந்த குடும்பத்தினரும் கவனிக்கிறாங்க. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அவங்க மிகப்பெரிய இமாம், அவங்களுக்கும் தெரியும். நிறைய சாப்பிட்டாங்க உணவு, இரவு நேரத்தில் நிறைய உணவு சாப்பிட்டாங்க. என்ன பெரிய இமாம்னு சொல்றாங்களே, நிறைய உணவு சாப்பிட்றாங்க, பெரியவங்களும் கொஞ்சம் தானே சாப்பிடுவாங்க. அப்புறம் சாப்பிட்டு எல்லாம் முடிச்ச பிறகு இரவு நேரத்தில் படுத்துடுறாங்க, படுத்து தூங்கிடுறாங்க. தஹஜ்ஜத் தொழுகிறதை இவங்க பார்க்கல, குடும்பத்தினர்கள் பார்க்கல. இல்லை பெரிய இமாமா இருக்கிறாங்க, தஹஜத்தும் தொழ மாட்டேங்கிறாங்க, தஹஜத்தும் தொழுகலை. சரி, ஃபஜ்ர் தொழுகைக்கு போறாங்க, ஒதுவே செய்யல, அப்படியே ஃபஜ்ர் தொழுகைக்கு போயிட்டாங்க. உடனே அஹமது இப்னு ஹம்பல் ரஹிமத்துல்லாஹ் வந்துட்டு அவங்க குடும்பத்தினர் கேட்குறாங்க, இந்த மாதிரி மூன்று விஷயம் நாங்கள் பார்த்தோம் இமாம் இடத்துல, என்ன காரணம் எங்கள்கிட்ட கேட்டு சொல்லுங்க. இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அவர்கள் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹ் போய் கேட்கிறாங்க. அவங்களுடைய உஸ்தாத் அவங்க அஹமது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹுடைய உஸ்தாத் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அவங்க, எனக்கு தெரியும் காரணம் என்னன்ட்டு, அவங்களுக்கு தெரியும், நீங்கள் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கிறாங்க. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி சொன்னாங்க, பக்தாதுடைய இந்த நாட்டில் அவங்க சொன்னது எவ்வளோ ஆண்டு ஆயிடுச்சு, பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. அவங்க சொன்ன வார்த்தை, பக்தாது நாட்டில் ஹலாலான உணவு கிடைக்கிறது ரொம்ப அரிதாயிருச்சு.
ஹலாலான உணவு கிடைக்கிறது ரொம்ப அரிதாயிருச்சு. உங்களுடைய வீட்டுல அந்த ஹலாலான உடைய பரக்கத்தை நான் பார்த்தேன், உணவினுடைய பரக்கத்தை நான் பார்த்தேன், ஹலாலான உணவினுடைய பரக்கத்தை பார்த்தேன், அதனால தான் நான் அதிகமாக சாப்பிட்டேன். அதுதான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த நோய்க்கெல்லாம் பிறகு அல்லாஹ் தாலா அவங்கள நோயெல்லாம் பரிபூர்ண சிவாங்கின பிறகு தங்க வெட்டிகளை எல்லாம் கீழே விழுந்துச்சு. அல்லாஹ் கொடுத்தா தங்க வெட்டிக்கிளிகளை. ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அங்க போறதை எடுத்துறாங்க, எடுத்து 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 பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் கேட்டா, என்ன அய்யூபே, உங்களுக்கு கொடுத்த செல்வத்தை விட பேராசையா, இன்னும் அதிகமா செல்வம் வேணுமா? கேட்கும்போது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா அல்லாஹ், நீ கொடுக்கும் போது நான் எப்படி வாங்காம இருக்க முடியும்? அந்த மாதிரி பரக்கத்தான விஷயங்களை நம்ம அதிகமா எடுத்துக்கிறது அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அவர்களும் அந்த ஹலாலான உணவை பார்த்து அதிகமான சாப்பிட்டாங்க. அதே மாதிரி நம்முடைய காலத்துல யாராவது ஒரு வருமானம், சின்ன வருமானம் செய்யறாங்க, ஏழையா இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு வீட்டினுடைய ஏதாவது ஃபங்க்ஷன் வச்சிருக்கிறாங்க, விழா வச்சிருக்காங்க அப்படின்னா ஏழையா இருக்கிறாங்களே அவங்க வீட்டுக்கு நான் ஏன் போகணும் அப்படின்னு நினைக்கவே வேணாம். சிறிய வருமானமா இருக்குது நினைக்க வேணாம். அவங்களுடைய வருமானம் ஹலாலான வருமானம். அந்த ஹலாலான வருமானத்தில் சாப்பிடக்கூடிய அந்த சாப்பாடு மூலமாக, உணவின் மூலமாக அல்லாஹ் தஆலா பல அமல்களை செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுப்பான். அப்படி யாராவது நமக்கு அழைப்பு கொடுத்தால் கண்டிப்பாக அந்த விபசரி விருந்திலே நம்ம கலந்து கொள்ள வேண்டும். ஹஸ்ரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க இதன் காரணமாக தான் ஹலாலான இருந்ததுனால தான் நான் அதிகமாக சாப்பிட்டேன். சரி, ஏன் நைட்டு தஹஜ்ஜத் தொழுகலையே? அப்ப இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. என்ன ஹதீஸ் அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனஸ் ரலியல்லாஹு வீட்டுக்கு போவாங்க. அங்க ஒரு அபூ உமைர் என்ற ஒரு சிறிய நபர் இருப்பார், சின்ன பிள்ளை இருப்பார். அவரது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாசமா பேசுவாங்க. போன சமயத்துல அந்த சின்ன பிள்ளை ரொம்ப சோகமா இருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா அபா உமைர் மா ஃபஅலன் நுகைர், அபா உமைரே, உன்னுடைய சிட்டுக்குருவி பறவை என்ன ஆயிருச்சு? அவர் பறவை ஒன்று வளர்த்திட்டு இருந்தார், சின்ன பறவை ஒன்று வளர்த்திட்டு இருந்தாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப லேசான முறையில கேட்டாங்க, யா அபா உமைர், உமைரே மா ஃபஅலன் நுகைர், உன்னுடைய அந்த சிறிய பறவை என்ன ஆயிருச்சு? அப்ப என்ன போது செத்து மௌத்தா போயிடுச்சு அது. அப்ப இந்த ஹதீஸை, ஒரு சின்ன ஹதீஸை வச்சு நான் என்ன செய்தேன் அப்படின்னா, இந்த ஹதீஸை ஞாபகப்படுத்தி இந்த ஹதீஸின் மூலமாக என்ன சட்டத்திட்டங்கள் எல்லாம் எடுக்கிறாங்க, இந்த ஹதீஸ்ல என்னென்ன சட்டங்கள் எல்லாம் எடுக்கலாம் என்று யோசித்து கொண்டே இருந்தேன். ஒரே ஒரு ஹதீஸ் இரவு முழுக்க என்னுடைய நேரங்கள் எல்லாம் கழிந்து விட்டது, தூங்கவே இல்லை. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஒரே ஒரு ஹதீஸ், அந்த சிறிய சஹாபினுடைய ஹதீஸ், அப்ப இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு விளங்கக்கூடிய விஷயம், அந்த சிறிய பிள்ளைகள் ஒரு குருவியை வளர்த்துறதுக்கு அனுமதி இருக்கு. அதே மாதிரி பெரியவர்கள் சிறிய குழந்தைகளிடம் நல்ல முறையில சகஜமா பேசக்கூடிய அனுமதியும் ஷரியத்தில் இருக்கு. பெரியவங்கன்னா அப்படியே கம்பீரமா இருப்போம். சில நபர்லாம் வீட்டுக்கு போனா எப்படி இருப்பாங்க? டெரரா இருப்பாங்க, சிரிக்கவே மாட்டாங்கல்ல. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நீங்க வீட்டுக்குள் வந்தால் குழந்தைகளோடு சந்தோஷமாக இருங்கள், மார்க்கத்திற்கென்று ஷரியத்திற்கென்று ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த களத்தில் ஆண்களாக இருங்கள் சொன்னாங்க ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள். அப்படி சிறுவரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், சிறுவர்களுக்கு பறவை வறுப்பதற்கு அந்த ஹதீஸின் மூலமாக அனுமதி இருக்கிறது. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சின்ன ஹதீஸின் மூலமாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அந்த இரவு முழுக்க கழித்தார்கள், தூங்கவே இல்லை. அதே அடுத்த கேள்வி, ஏன் ஒதுவே செய்யல ஃபஜ்ருடைய தொழுகைக்கு? இஷாவுடைய ஒதுவையே நான் ஃபஜ்ருடையும் தொழுதுட்டேன்னு சொன்னாங்க. ஒரே ஒரு விஷயம்தான் செய்தாங்க. இந்த அவர்கள் செய்த அந்த இரவு முழுக்க விழித்திருந்திருக்க காரணம், அந்த ஹதீஸுடைய காரணம் என்ன அப்படின்னா, தன்னுடைய மாணவருடைய வீட்டிற்கு சென்றார்கள். அந்த வீட்டில் என்ன இருந்துச்சுங்க? ஹலாலான உணவு இருந்துச்சு. அந்த ஹலாலான உணவின் மூலமாக அல்லாஹு தாலா ஒரு நல்ல அமல் செய்யக்கூடிய ஒரு தோஃபிக்கை கொடுத்தாள். ஹதீஸினுடைய தன்னுடைய ஹதீஸில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் என்னென்ன சட்டங்கள் எல்லாம் எடுக்க வேண்டுமோ முழு இரவும் நின்று முழு இரவும் விழித்திருந்து அந்த ஹலாலான உணவின் மூலமாக தான் அல்லாஹ் அதற்குண்டான தோஃபிக்கை கொடுத்தான். இப்படி நாம் உட்கொள்ளக்கூடிய அந்த உணவின் மூலமாக அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு பரக்கத்தை வைத்திருக்கிறான். ஒரு அறிஞர் சொன்னார்கள், ஒரு வாலிபர் அழகாக நின்று தொழுகிறார், அழகாக நின்று தொழுது கொண்டே இருக்கிறார். அப்ப ஷைத்தான் போய் இப்லீஸ்ட போய் சொல்லுவானா, ஷைத்தானுக்கெல்லாம் தலைவர் இருப்பாங்கல்ல, இந்த வாலிபர் ரொம்ப நேரம் நின்று தொழுது கொண்டே இருக்கிறாரு. அப்ப அந்த ஷைத்தான் இப்லீஸ் சொல்லுவான், அந்த வாலிபர் ஹராமா சாப்பிட்டு இருக்காரா, அவருடைய வயிற்றில் ஹராமான உணவு இருந்தால் நீ எதுவுமே செய்யாத, எந்த வஸ்வசாவும் போடாத, தொழுகையில ரொம்ப பேணுதலா தொழுகட்டும். ஏன்? அவருடைய ஹராம் வயிற்றுக்குள் ஹராமான உணவு இருக்கிறது, அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அதுவே அந்த வாலிபன் ஹலாலான உணவை சாப்பிடுகிறான் என்றால் அவன் தொடுகும் பொழுது நீ வஸ்வசாவை போடு, உலகத்தினுடைய சிந்தனைகளை போடு, குடும்பத்தினுடைய சிந்தனைகளை போடு என்று ஷைத்தான் தங்களுக்குள் பேசிக் கொள்கிறார். இன்னொரு அணியர் எப்படியும் சொன்னார்கள், ஒரு மனிதர் இரவு முழுக்க நின்று வணங்குகிறார், தூண் மாதிரி நிற்கிறார், தூண் மாதிரி நிற்கிறார், எந்த அசைவும் இல்லாமல் அல்லாஹ்வுக்கு மிக பயபக்தியோடு தொழுகிறார். ஆனால் அவருடைய உணவு, அவருடைய வருமானம், அதன் மூலமாக உட்கொள்ளக்கூடிய அந்த உணவு ஹராமாக இருந்தால் கியாமத் வரையிலும் அவர் தொழுதாலும் அவருடைய தொழுகை எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. மார்க் அறிஞர் சொல்லக்கூடிய விஷயம், அவருடைய தொழுகை எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இப்படி நம்முடைய அமல்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், நம்முடைய உள்ளங்கள் சீராக வேண்டும், நம்முடைய சிந்தனைகள் சீராக வேண்டும். நமக்கு வரக்கூடிய நோய் நொடிகள், திடீர் விபத்துக்கள், திடீர் பிரச்சனைகள் எல்லாம் இதுவெல்லாம் விட்டு தவிர்த்திருக்க வேண்டுமானால் அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய நம்முடைய உணவினுடைய பழக்க வழக்கங்கள், உணவினுடைய முறைகள், ஹலாலான உணவை நாம் உட்கொள்ள வேண்டும். ஹராமான உணவு நம்முடைய வயிற்றுக்குள் சென்று விட்டால் நம்முடைய சிந்தனைகள் மாறிவிடும். ஹராமான விஷயங்கள், பாவங்கள் செய்யக்கூடிய ஒரு சிந்தனை, பாவங்கள் செய்யக்கூடிய ஒரு எண்ணங்கள், இது போன்ற நிலைகள் எல்லாம் ஏற்படும். ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் இன்னொரு சம்பவம் நடந்தது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் பயணத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள் தோழர்களோடு. ஒரு சமயத்தில் ரொட்டியை சாப்பிடு, உணவுக்கான ஏற்பாடு, உணவுக்கான தேவை ஏற்பட்டது. ரொட்டியை சாப்பிட்டு ஒரே ஒரு ரொட்டி மிச்சமா இருந்துச்சு. அந்த ரொட்டியை வச்சுட்டு தண்ணி குடிக்க போகலான்னு குடிச்சிட்டு வராங்க. ரொட்டியை காணோம். கூட இருந்த நபர்கள்ட்ட கேட்கும்போது நான் எடுக்கல, ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தெரியும் இவர் தான் எடுத்தாருன்ட்டு, நான் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் தூரம் போய் கொண்டே இருக்கிறாங்க. ஒரு கடல் வருது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவரையும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடல் அப்படியே நடக்க செய்யறாங்க. அப்படியே கடல் மேல் நடக்கிறாங்க. தவறு, இது அல்லாஹ்வினுடைய அத்தாட்சி, இதை பார்த்துட்டல்ல நீ ரொட்டி எடுத்தியான்னு கேட்கறாங்க. இல்ல நான் எடுக்கல அப்படின்னு சொல்றாரு. ஒரு மானுடைய கூட்டம் போயிட்டு இருக்கு, மான் கூட்டம் சென்று கொண்டிருக்கு. ஒரு மானை பிடிச்சு அறுத்து தோலெல்லாம் முறிச்சிட்டாங்க, மாமிசம் மட்டும் இருக்கிறது. அந்த மானை பேச வச்சாங்க, மானு பேசிச்சு, இது அல்லாஹ்வினுடைய அத்தாட்சி, ரொட்டி எடுத்தியான்னு கேட்டாங்க. அப்பயும் அந்த மனிதன் என்ன பண்றாரு, மறுக்கிறார். கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கிறான். ஒரு பாலைவனம் வந்துச்சு, மணல் குவியல் இருந்துச்சு, மணல் குன்று இருந்துச்சு. அதுவெல்லாம் தங்கணமா மாத்தினாங்க. மாத்திட்டு சொன்னாங்க, இதை மூணா பிரிச்சு எனக்கு ஒண்ணு, உனக்கு ஒண்ணு, யார் ரொட்டி எடுத்தானோ அவனுக்கு ஒண்ணு, யார் ரொட்டி எடுத்தானோ அவனுக்கு ஒண்ணுன்னு சொன்னாங்க. உடனே அந்த மனிதன் என்ன பண்ணிட்டாரு, நான் தான் எடுத்தேன் அப்படின்ட்டாரு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த மூணுத்தையும் நீயே வச்சு கொண்டு போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு இன்னொரு ரெண்டு நபர்கள் வந்தாங்க. எங்களுக்கும் தங்க வேண்டும், எங்களுக்கும் தங்கம் வேண்டும். அப்ப மூணு பேரும் பேசிக்கிட்டாங்க, இதை மூணா பிரிச்சுக்கலாம். சரி, மூணு பேர்த்துக்கும் பசிக்குது, யாராவது ஒருத்தவங்க போய் சாப்பாடு வாங்கிட்டு வாங்க. அந்த மூணு நபர்ல ஒருத்தர் போய் சாப்பாடு வாங்க போறாரு. யோசிச்சுக்கிட்டே போறாரு, இவனுங்க ரெண்டு பேருக்கு நான் எதுக்கு தங்கம் தரணும், சாப்பாட்டுல விஷத்தை கலந்து கொடுத்தோம்னா மௌத்தா போயிடுவாங்க, நம்ம தங்கத்தை எடுத்துக்கலாம். இங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, அவனுக்கு எதுக்கு நம்ம தங்கம் தரணும், வந்தோடனே கொலை செஞ்சிடலாம், மீதி இருக்கக்கூடிய தங்கத்தை நம்ம ரெண்டு பேர் பங்கிக்கலாம். இப்படி அவர் சாப்பாட்டுல விஷத்தை கலந்துட்டு வராரு. இவங்க ரெண்டு பேர் அவர் வந்த உடனே அவர் கொன்று விட்டாங்க. அவங்க சாப்பாடையும் சாப்பிட்டாங்க. மூணு பேரும் மூத்தாயிட்டாங்க. அந்த தங்கம் என்னாச்சுங்க? தங்கம் யாருக்குமே கிடைக்கல. இந்த சம்பவத்தினுடைய நாம் விளங்க வேண்டிய விஷயம், அந்த ரொட்டி ஹராமான முறையில் அவர் எடுத்தது, அனுமதி இல்லாமல் எடுத்தது.
நம்முடைய பொருளாதாரம் வழி தவறி ஷரியத்து முறைப்படி அல்லாமல் நாம் வேறு விதத்தில் சம்பாதிக்கும் போது எப்படி அந்த தங்கம் நம்முடைய கையில் தங்காமல் இருந்ததோ, அவருடைய கையில் தங்காமல் இருந்ததோ, அது போன்றுதான் நாம் சம்பாதிக்கக்கூடிய அந்த வருமானத்திலிருந்து நம்முடைய தேவைகள் பூர்த்தி ஆகாது. நம்முடைய தேவைகள் பூர்த்தி ஆகாது. இன்று நாம் வியாபாரம் செய்கிறோம், கடையில் இருக்கிறோம், அல்லது வியாபாரத்துக்கு கடைக்கு எங்கேயாவது கூலிக்காக இருக்கிறோம். ஒரு 6 மணி நேரம் 10 மணி நேரம் அங்கேயே இருக்கிறோம். ஏதாவது சரீரத்திற்கு மாற்றமான ஒரு விஷயம், பொய் சொல்லி வியாபாரம் செஞ்சுட்டோம், அல்லது ஏதாவது மோசடி செஞ்ச வியாபாரத்தில் காசு நோட்டை கொடுக்கும்போது மாற்றி கொடுத்துட்டோம், கிழிஞ்ச நோட்டை கொடுத்துட்டோம், இதெல்லாம் மோசடி. அல்லது பொருட்கள்ல ஏதாவது குறைகள் இருக்குது, அப்படியே அந்த பொருளை வித்து தெரிந்தே விற்கிறோம். ஏதாவது வண்டு இருக்கு, புழு இருக்குது, இப்படி எல்லா விஷயத்திலும் ஏதாவது குறையோடு நாம் செய்யக்கூடிய, நம்முடைய லாபத்திற்காக செய்யக்கூடிய இது, நாம் இதை விற்றால் நமக்கு லாபம் கிடைக்கும் என்று ஹராமான முறையில் நாம் நம்முடைய வியாபாரத்தையோ நம்முடைய வருமானத்தை நாம் செய்வோமே ஆனால் அதன் மூலமாக எந்த ஒரு லாபமும் கிடைக்காது. கிடைப்பது போன்று தெரியலாம், ஆனால் அதை விட மிகப்பெரிய நஷ்டம் என்ன தெரியுமா? அந்த வியாபாரத்தின் மூலமாக வரக்கூடிய அந்த பணத்தை நாம் உணவிற்காக நாம் செலவு செய்யும் போது அதன் மூலமாக எந்த ஒரு அமல் செய்யக்கூடிய தோஃபிக்கு கிடைக்காது, எந்த ஒரு நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்காது, பாவத்திற்கு உண்டான தூண்டுதலாக இருக்கும். இப்படியாக எல்லா எந்த விதத்தில் வந்தாலும் வட்டி வாங்குறது மட்டும்தான் ஹராம் கிடையாது, மோசடி செய்யறதும் ஹராமு தான், லஞ்சம் வாங்குறதும் ஹராமு தான், வியாபாரத்துல பொய் சொல்லி விற்கிறதும் ஹராம் தான். இப்படி எதுவெல்லாம் அல்லாஹ் தஆலா தடை செய்திருக்கிறானோ அப்படிப்பட்ட வியாபாரத்தை நாம் செய்யும் பொழுது அதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு பரக்கத்தையும் கொடுக்க மாட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போன்று அந்த வருமானம் செல்வம் இருக்கிறது, ஒரு பசுமையானதும் அழகானதும், எதுவரையிலும் நாம் அதனுடைய கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்றும் வரையிலும், ஹலாலான முறையில் நாம் வியாபாரம் செய்யும் வரையிலும் அந்த வியாபாரத்தினுடைய செல்வம் நமக்கு பசுமையாக அழகானதாக இருக்கும். அது அப்படி இல்லை என்றால் ஹலாலான முறையை விட்டு நம்ம ஹராமான திசையை நோக்கி செல்வோமேயானால் அந்த செல்வம் தான் நம்மை நரகில் தள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு துணையாக இருக்கும் என்பதை நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பர்களே, நம்முடைய அமல்கள் எல்லாம் கபூல் செய்ய வேண்டும், நம்முடைய அமல்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், நமக்கு இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் நீங்க வேண்டும், நமக்கு ஏற்படக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சரியாக வேண்டுமானால் முதலாவது நம்முடைய வியாபாரத்தை, நம்முடைய வருமானத்தை, நம்முடைய உணவு முறைகளை ஹலாலான முறையில் ஏற்படுத்த வேண்டும். அது சரியாகிவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அமல்களை ஒப்புக்கொள்ளப்பட்ட அமல்களாக, அல்லாஹ் பொருந்திக் கொள்ளப்பட்ட அமல்களாக அல்லாஹ் ஆக்குவான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வியாபாரங்களில் ஹலாலான வியாபாரங்களை அல்லாஹ் கொடுப்பானாக. இதற்கு முன்னால் எத்தனை தெரியாமலோ தெரிந்தோ ஏதாவது மோசடிகளையோ பொய்யான விஷயங்களை செய்திருந்தால் அல்லாஹ் தஆலா அதற்குண்டான தௌபாவுடைய நசீபை அல்லாஹ் கொடுப்பானாக. மௌத்தாகும் போது நல்ல நிலையிலே கலிமாவோடு உயிர் பிரியக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.